ஏன்னா காரணமே இல்லாமல் வந்து கதையை உருவாக்காதீங்க. ஒரு தடவை வேணால் ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறேன். அதாங்க, இங்கே பாருங்க, நான் வந்து இங்கே எந்த ஒரு மீட்டிங்கும் நடத்தல,
நான் கன்வே பண்றேன் சார். இல்லைங்க சார், இவ்வளோ பேர் அசம்பிள் பண்ணிட்டீங்கல்ல நீங்க. இவ்வளோ பேர் ஒரு ஒரு நீங்களே சொன்னதான் 1000 பேர் அசம்பிள் பண்ணியிருக்கீங்கல்ல. 5 பேருக்கு மேல ஒரு இடத்துல அசம்பிள் ஆகக்கூடாது சார்.
அசம்பிளே இல்லையே.
சட்டத்தின் நீங்க வரதுக்கு இல்லை சார்.
இப்போ நான் வரும்போது யாரும் இருந்தாங்க?
நீங்க சொல்லி தானே சார் இவ்வளோ பேர் காலையில இருந்து வந்து கூடி நிற்கிறாங்க. கரெக்டா? நான் சொல்லி தானே இவ்வளோ பேர் வராங்க சார். வரணுங்க சார், வேற வழி இல்லை.
இல்லைங்க, நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
ஹலோ ஹலோ, ஆ ஆ சார், ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரி, ஆ சரிங்க சார், சார் ஆமாங்க சார்.
வர்றேன் சார், வர்றேன் சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார்.
இல்லை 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 பண்ண முடியாது
சார் நான் ஒரு வக்கீல்,
வண்டி வண்டி நம்ம அந்த tempo
சார். நான்
நான் இருக்காரு சார்.
tempo tempo tempo
போலீஸ்காரன் சார். நீங்க வக்கீல் தான், நான் போலீஸ்காரன் சார்.
சார் இங்கே தான் சார் இருக்காரு.
tempo tempo
அப்படி இது பண்ணாதீங்க. நான் இருக்கிறத சொல்லிட்டேன்.
சார் போய் போய் வாங்க
அப்புறம் நீங்க திருப்பி போய் வண்டி கதவை திறந்தீங்கன்னா எப்படி sir?
tempo tempo
நான் போகலைங்க, நான் ஓடுற ஆளு கிடையாதுங்க.
போங்க சார்.
ஐயோ சார், முதல்ல போய் நம்ம
இல்லைடா, டெம்போ டெம்போ டெம்போ.
என்னது
சொல்றது நோ, நீங்கள் தான், நான் தான் உங்களுக்கு சொன்னேன், புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
சார், நான் திருப்பி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு எனிமிட்டி டெவலப் பண்ணாதீங்க.
சரி சரி சரி, டெம்போ
திருப்பி சொல்கிறேன், நான் ரொம்ப டீசெண்டாக உங்களுக்கு நான் அனுப்பிச்ச லெட்டர் கூட காமிக்கிறேன். தெளிவாக போலீஸுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் சொல்லுங்க.
இதை தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். இவ்வளோ தூரம் ஒரு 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 ஆத்தரைசேஷன் இல்லாமல் இவ்வளோ பெரிய கூட்டத்தை சார் இங்கே அசம்பிள் பண்ணியிருக்க.
சார், இமீடியட்டாக கூப்பிட்டு பேசிட்டு சார். வாங்க சார். என்ன நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பிச்சிங்க, அவ்வளோதான்.
வண்டி
மற்றபடி எங்களுக்கு மற்ற போலீஸ்லாம் நிற்கிறப்ப நாங்கள் போலீஸ் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்
வண்டி எடுத்துருவாப்பா.
இங்கே பாருங்க, நீங்கள் என்னை இங்கேருந்து கூப்பிட்றீங்களா?
நாங்கள் லோக்கல் இல்லை
நான் ஒரு வக்கீல்.
வண்டி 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 வண்டி
நீங்கள் இங்கேருந்து கூப்பிட்றது ரீசன் சொல்லி கூப்பிடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
சார். இது வந்து
சார்,
நான் கோஆர்டினேட் பண்ணேன்.
ஒரு கிளாஸ் பண்ணுற மாதிரி ஒரு
நான் தான் சார், சார் நான் தான் சொன்னேன் உங்களுக்கு.
என்னன்னு
இவ்வளோ பேரை ஏன் அசம்பிள் பண்ணீங்கன்றது தானே என் கேள்வியே.
இப்போ அசம்பிள் பண்ணீங்க அப்படின்னு
First of all why you assemble?
வண்டிப்பா,
இவ்வளோ பேர் 500 1000 பேர் எதுக்கு அசம்பிள் பண்ணீங்கன்றது தானே என் கேள்வியே. First of all without any reason, prior
வண்டி வண்டி வண்டிப்பா, வண்டி வண்டி தான் வேணும்.
வண்டி வண்டி டெம்போ அங்கே இருக்கே, நம்ம டெம்போ தான்.
permission நீங்க இவ்வளோ பேரை எப்படி நீங்க அசம்பிள் பண்ண முடியும்?
அந்த டெம்போ நம்மளோட தான்,
பிரைவேட் டெம்போங்களா?
வம்பு பண்ணோன்றது இல்லை சார், நான் தான் சொல்றேனே சார்.
நம்ம வர வச்சிருக்குதான்
இல்லை, நீங்கள் வம்பு பண்ண முடிவு பண்ணிட்டீங்க.
இருக்குதா? நான் நானே சொல்றேன்.
ரவி கூட்டு வராப்ல.
தஞ்சை காரை எடுத்து வந்து வீட்டில் விட்டுரு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
வண்டி எடுத்து சொல்லுங்க.
வண்டி. அது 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 டெம்போ டெம்போ நம்ம டெம்போ தான்.
வரேன் சார், வண்டி வரேன் சார்.
ஏன் நீங்கள் ஜீப்பெல்லாம் கூட்டு போக மாட்டீங்களா?
ஏத்து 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 சார் வாங்க ப்ளீஸ்.
அது நம்ம இல்லை, உங்களுக்கு வேலைன்னு சார்.
வரேன் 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 சார், செப்பல் மாட்டி வரேன் சார். இதோட வர முடியாது, யூஸ் பண்ணுங்க.
தேவையில்லாத வேலையை நீங்கள் செய்யுங்க.
இல்லைங்க இல்லைங்க, இங்கே பாருங்க.
நான் சொன்னேன் இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலைங்க சார்.
ஏங்க என் எனிமி யாருன்னு எனக்கு தெரியும், சரியா?
சார், இது எனிமி எனிமி.
தேவையில்லாத பேசுறீங்க சார்.
சார் இங்க ரொம்ப இல்லைங்க சார்.
இது அப்போ நீங்கள் எங்களெல்லாம் எனிமையாக தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஆ ஆ
சார் நோ டவுட் சார். இந்த நிமிஷம் சொல்கிறேன் சார், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 2008 உங்களுக்காக நான் போகிறேன்.
சரி வாங்க, நான் பேசிட்டே இருக்கேன். வாங்க வாங்க.
செப்பல் மாட்டிட்டு வரேன்.
வாங்க, பேசிட்டு
நீங்க மேலே கை வைக்கிறீங்க சார், அது பண்ணாதீங்க சார்.
செப்பல் நீ இல்லை, நீ நன்றி, நீ எடுத்துக்கோ, கார் எடுத்துக்கோ. இல்லை வேணாம்.
I will take care.
வண்டி எங்க? வழி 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 விடுமா, வழி விடுமா வண்டி.
முத்து வா.
ஒரு 2 நிமிஷம். வண்டி எப்படி
இதை கேளு. இப்போ அரெஸ்ட் தான் பண்ணுறாங்க, சரியா? நீ திருப்பி போட்டு வச்சுக்கப்பா. அரெஸ்ட் தான் தெரியும். பயந்து ஓடுற ஆள்லாம் நீ, சரியா?
சரி, ஓகே, வாங்க சார், வாங்க வாங்க சார், நோ இஷ்யூஸ், வாங்க.
வெயிட் சார், பொறுங்க சார், பொறுங்க சார்.
முடிச்சுட்டு வாங்க, மூடிட்டு வாங்க.
வாங்க வாங்க வாங்க. இல்ல சார், வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ், வாங்க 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 வாங்க, நம்ம பேசிக்கலாம் பேசிக்கலாம் சார்,
முடிச்சுட்டு ஸ்டேஷன்ல பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
சார் பொறுங்க சார், கோஆர்டினேட் பண்ணுறாரு.
பேசிக்கலாம். அதுதான் நானும் அதுதான் கோஆர்டினேட் தான் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
பொறுங்க பொறுங்க
நானும் பண்ணிட்டு இருக்கேன் சார். நானும் பேசிட்டே நின்றுட்டே இருந்தா எப்படி சார்?
பேச மாட்டேன், வேற எதுவும் இல்லை, பேச
சும்மா தேவையில்லாத ஒரு விஷயம் ஆகும்ல. அதுதானே சொல்றேன். வாங்க வாங்க ப்ளீஸ் சார், பேசிக்கலாம், வாங்க வாங்க வாங்க.
பொறுங்க சார், சொல்லிட்டு வரேன்.
அதுதான் சார் இவ்வளோ நேரம் தானே, அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். வாங்க சார்.
நான் இவங்க வீட்டில் சொல்லிட்டு வரேன், கவலைப்படாதீங்க சார்.
சார் இருக்கவங்க எல்லாரும் சார், தேவையில்லாம என் ஃபேமிலி இழுக்கிறீங்க சார்.
நீங்களாம் ஃபேமிலி சார். ஒரு வருஷம் பொறுங்க சார், வந்திருக்காங்க
நீங்க என் ஃபேமிலி இழுக்கிறீங்க சார். என் ஃபேமிலி பத்தி பேசுறீங்க.
சார்.
ஃபேமிலி மேன் என்ன மிரட்டுறீங்க சார்.
என் ஃபேமிலிட்ட நான் சொல்லிட்டு வரேன் சார்.
என் ஃபேமிலின்னு மிரட்டுறீங்க சார். நீங்க ஆர் ஃபேமிலி மேன் கேட்டு என்ன மிரட்டுறீங்க சார்.
தங்கம், இதை கேளுங்க தங்கம்.
Don't do that.
தங்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாரு, இங்கே பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருண் ஐபிஎஸ் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, சரியா?
என்னம்மா? ஓ, நீங்க இல்லை இல்லை, நீங்க வரவே இல்லை, நீங்க சீனே இல்லை, சீனே இல்லை.
பொறுங்க சார்,
வாங்க சார், ப்ளீஸ்.
இல்லை இல்லை மேட்ரு
சார் ப்ளீஸ் ஏறுங்க ஏறுங்க. நீங்க ஏறுங்க ஏறுங்க சார், வண்டியில ஏறுங்க சார். நீங்க ஏறுங்க ஏறுங்க.
இங்க பாருங்க,
ஏறுங்க சார். சார் ஏறுங்க சார். முதல்ல ஏறுங்க
பொறுங்க சார்.
ஏறுங்க சார். அம்மா ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. போடுங்க போடுங்க போட்டோம்
இது முத்துக்குமார், முத்துக்குமார் தனஞ்சய், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
அவங்க வந்து உங்களை வந்து வீட்டில் விடுவாங்க. ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்து.